இது நைல் நதியிலிருந்து வரக்கூடிய வெள்ளம். இது world heaviest water falls. உகாண்டாவில் நேபின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறது world heaviest water falls. நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணலாம். தண்ணி அதிகமான அழுத்தத்தில் வரக்கூடிய வாட்டர் ஃபால்ஸ். உலகத்திலே தண்ணி அதிகமாக ரொம்ப அழுத்தத்தோடு வரக்கூடிய வாட்டர் ஃபால்ஸ். ஏன்னா பெரிய ஆறுலேருந்து வர்றது ஒரு சின்ன இடத்துல வந்து அப்படி த ஃபால்ஸாக விழுது. மெயின் ஃபால்ஸுக்கு நாம் போகலை, போயிட்டு இருக்கிறோம். பாருங்கள், மெயின் ஃபால்ஸில் போய் பார்ப்போம். யா, இதுதான் மெயின் ஃபால்ஸ். உலகத்திலே தண்ணி ரொம்ப அழுத்தமாக வரக்கூடிய ஃபால்ஸ். ஏன்னா பெரிய ஆறில் வந்து இங்கே ஒரு சின்ன இடத்துல வந்து விழுது, அதுதான் ரொம்ப அழுத்தமாக வரக்கூடிய ஃபால்ஸ். பார்க்கலாம். கம்பாலாலேருந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் அந்த பக்கம். நான் இரு நான் நான் இருக்கிற இடம் ஜிஞ்சாலேருந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர். தண்ணி அப்படியே கீழே விழுந்து செதறி போகுது பாருங்க. கீழே உள்ளதெல்லாம் பாறைகள். பாறையில் தண்ணி விழுந்து அப்படி செதறி போகுது. Okay, enjoy.